எதுதான் வெற்றியின் ஏணிப்படி? இன்று சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஊடகங்களில் வெற்றியின் உச்சியை அடைய வேண்டும், புகழின் உச்சியை அடைய வேண்டும் என்ற கருத்தை பலரும் பலவிதமாக கூறி வருகின்றார்கள். ஆனால் உண்மையான வெற்றி என்றால் என்ன என்பது இதுவரை தெளிவாக வரையறை செய்யப்படவில்லை. செல்வம் இருந்தால் அதுதான் வெற்றி என்பார்கள் சிலர். அறிவு இருந்தால் அதுதான் வெற்றி என்பார்கள் சிலர். இவ்வாறு கல்வியா, செல்வமா, வீரமா என்று அதே விவாதம் தொடர்ந்து கொண்டே போகின்றது. அது மட்டுமன்றி சில மணி நேரம் பிரபல்யம் அடைவதற்காக படபடப்பை ஏற்படுத்தும் செயல்களை செய்து தமது உயிரையும் கொடுக்க சிலர் தயாராக உள்ளார்கள். மலை உச்சியிலிருந்து கடற்கரையில் இருக்கும் பாறை மேல் ஏறி விதம் விதமாக தம்மை தாமே படம் எடுக்க முயற்சி செய்து தமது உயிரை பலி கொடுத்தவர்கள் பலர் உள்ளார்கள். இவ்வாறு வெற்றிகளை, புகழை சம்பாதிப்பதற்காக உயிரையே கொடுப்பது கண்களை விற்று ஓவியம் வாங்குவது போல் ஆகிவிடுகின்றது. ஒரு நாள் ஒரு அரசன் தனது நாட்டின் ஒரு பகுதியை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்பினான். அதற்காக காலையிலிருந்து மாலை வரை ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் எவ்வளவு தூரம் ஓடுகின்றாரோ அவ்வளவு நிலமும் அந்த குடும்பத்துக்கு சொந்தமாகும் என அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. மக்கள் அனைவரும் மிகவும் உற்சாகத்துடன் அதில் கலந்து கொண்டார்கள். ஒவ்வொருவரும் தத்தமது விருப்பத்திற்கும் திறமைக்கும் ஏற்றவாறு ஓடி அந்த அந்த இடங்களை தமதாக்கிக் கொண்டார்கள். ஆனால் ஒரு மனிதனோ ஓடிக்கொண்டே இருந்தான். அவன் மிகவும் களைத்துப் போய் சோர்வடைந்து விட்டான். இருப்பினும் இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் வாழ்க்கை முழுவதற்கும் அந்த நிலம் தனக்கே சொந்தமாகிவிடும் என்ற எண்ணம் அவனை ஓட வைத்துக் கொண்டு இருந்தது. இன்னும் ஒரே ஒரு அடி, இன்னும் ஒரே ஒரு அடி என்று எண்ணி எண்ணி அவன் ஓடிக்கொண்டிருந்தான். இறுதியில் அவன் கீழே விழுந்து இறந்து விட்டான். இது உண்மையில் நடந்ததா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த காலத்திலும் இவ்வாறு நடைபெறுகின்றதா என கேட்டால் ஆம் என்பதுதான் அதற்கான வருத்தத்துக்குரிய பதிலாக உள்ளது. தனது இளைப்பாறும் காலம் சௌகரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதர் இரவு பகலாக உழைத்தார். சில வருடங்களுக்கு முன்னர் அவரது கடமைக்கான அர்ப்பணிப்பை பாராட்டி அவரது கடைசி வேலை நாளன்று அவருக்காக விருந்து பச்சாரம் கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் அவர் மாரடைப்பு வந்து இறந்துவிட்டார். இங்கு தேவைக்கும் ஆசைக்கும் இடையே ஒரு இடைவெளி இல்லாமல் போய்விடுகின்றது. இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரு கலங்கிய நிலையை, மயங்கிய நிலையை கொடுக்கின்றது. தனி மனிதனுக்கு பேராசை வரும் பொழுது அது அவனை கொல்லுகின்றது. அத்துடன் அவனை மட்டுமன்றி அவனது சமுதாயம், நாடு என உலகத்தையே அது மெதுவாக மெதுவாக அழிக்கின்றது.
ஒரு மிகப்பெரிய வீட்டை சிறிய கரையான்கள் மெதுவாக அரித்து அரித்து தரைமட்டமாக்குவது போல மனிதனின் பேராசை இன்று முழு உலகத்தையுமே அழிவின் எல்லைக்கு தள்ளுகின்றது. இங்கு சிக்கல் என்னவென்றால், நாம் நம்மிடம் என்ன உள்ளது என்பதை பார்ப்பதற்கு பதிலாக நம்மிடம் என்ன இல்லை என்பதன் மீதுதான் நாம் அதிகம் கவனம் செலுத்துகின்றோம். அது நமக்கு விரக்தியை ஏற்படுத்துகின்றது. அப்பொழுது நமது ஆனந்தம் பறிபோய் விடுகிறது. ஒரு ஆலமரத்தின் நிழலில் சங்கரனார் எனும் மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் அங்குள்ள ஆலயத்திற்கு சென்று சாப்பிடுவது வழக்கம். அந்த ஆலயத்தில் மணி ஒலிக்கும் பொழுது சாப்பாடு தயார் என அவனுக்கு தெரிந்துவிடும். உடனே அவனும் ஓடி ஓடிச் சென்று வரிசையில் நின்று விடுவான். ஏனெனில் சிறிது நேரம் பிந்தினாலும் உணவு முடிந்துவிடும். ஒரு நாள் அவ்வாறு ஓடும் பொழுது ஒரு மனிதன் சைக்கிளில் செல்வதை அவன் பார்க்கின்றான். அப்படி ஒரு சைக்கிள் இருந்தால் நான் இப்படி ஓட வேண்டிய அவசியமில்லையே என எண்ணி வருத்தப்பட்டான். அந்த நேரம் அந்த வழியாலே ஒருவன் மோட்டார் சைக்கிளில் சென்றான். இப்பொழுது அந்த சைக்கிளில் செல்பவன் மோட்டார் சைக்கிளில் செல்பவனை பார்த்து, அப்படி ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்தால் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு இந்த சைக்கிளை மிதிக்க வேண்டிய அவசியம் இல்லையே என எண்ணினான். அப்பொழுது அந்த தெருவிலே ஒரு கார் வந்தது. அங்கு சாரதி காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். பின்னாலே ஒரு முதலாளி உட்கார்ந்திருந்தார். அந்த மோட்டார் சைக்கிளில் போகிறவன், நான் மழையிலே வெள்ளத்திலே எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியுள்ளது, அப்படி ஒரு கார் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என எண்ணினான். இப்பொழுது அந்த காரிலே சென்று கொண்டிருந்த முதலாளி சாப்பாட்டுக்காக ஓடிக்கொண்டிருக்கும் சங்கரனாரை பார்க்கின்றார். அவனை பார்த்த முதலாளி, இவனைப் போல எனக்கும் பசி இருந்தால் எவ்வளவு நன்றாக சாப்பிடலாம் என எண்ணுகின்றார். இதுதான் அந்த வட்டம். நம்மிடம் உள்ள பொக்கிஷங்களை நாம் அறிவதில்லை. நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் என சொல்வதற்கு வெற்றிக்கான கோடு என ஒன்றுமே இல்லை. உலகத்தின் இரண்டாவது பணக்காரன் முதலாவது பணக்காரனாக வருவதற்காக இரவு பகலாக உழைக்கின்றான். உலகத்தில் முதலாவது பணக்காரனாக இருப்பவன் தனது நிலையை தக்க வைப்பதற்காக இரவு பகலாக உழைக்கின்றான். ஒலிம்பிக் போட்டியில் உலக சாதனை படைத்த ஒருவனுடைய சாதனையை இன்னொருவன் முறியடிக்கின்றான். அப்படியென்றால் எதுதான் உண்மையான வெற்றி? இன்று நடைபெறும் விஷயங்களை பார்த்தோம் என்றால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிகின்றது. உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் மற்றும் புகழின் உச்சியில் இருந்த பலர் தம்மை தாமே மாய்த்து கொண்ட செய்திகள் பல உள்ளன. நாம் இந்த செல்வத்தை புகழை நோக்கி இரவு பகலாக ஓடுகின்றோம். அதனை ஏற்கனவே அடைந்த பலர் அதனாலே திருப்தியையோ உண்மையான ஆனந்தத்தையோ பெறவில்லை என்றால் அது நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதற்கு உத்தரவாதம் ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்தில் அலெக்சாண்டர் எனும் மாவீரன் ஏறத்தாழ முழு உலகத்தையும் தன் ஆதிக்கத்தில் வைத்திருந்தான். ஆனால் அவன் இறக்கும் பொழுது தனது கைகளை சவப்பெட்டியின் வெளியே வைக்குமாறு பணித்தான். ஏனெனில் தனது இறுதி காலத்தில் அவன் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டான். தான் அறிந்த விஷயத்தை மற்றைய மக்களும் அறிய வேண்டும் என விரும்பினான்.
வெறும் கையுடன் உலகத்திற்கு வந்த அலெக்சாண்டர் வெறுங்கையுடனேயே திரும்பி செல்கிறான் என்ற செய்தியை மக்களுக்கு உணர்த்துவதற்காக தனது இரண்டு கைகளையும் சவப்பெட்டியின் வெளியே வைத்து எடுத்துச் செல்லுமாறு பணித்தான். இவைகள் எல்லாவற்றையும் அறிந்த பின்னரும் நாங்கள் கானல் நீரில் மீன்பிடிக்கப் போகின்றோம் என அடம் பிடித்தால் அது புத்திசாலித்தனமாக இருக்காது. தனி மனிதனின் பேராசை அவனை அழிக்கும் என்றால் அது ஒரு விஷயம். ஆனால் மனிதர்களின் பேராசை முழு உலகையே அழிவின் விளிம்புக்கு எடுத்துச் செல்லும் என்றால் அது மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயமாகும். இந்த பேராசை என்னும் விஷயம் நவீன காலத்து பிரச்சனை அல்ல. பதினைந்தாம் நூற்றாண்டிலே இந்தியாவில் கபீர்தாஸ் எனும் ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவரது இருவரி கவிதை ஒன்றை அண்மையிலே படிக்க கிடைத்தது. அதிலே அவர் காமம், குரோதம், மோகம், லோபம், அதாவது பேராசை என்பவற்றின் சுரங்கம் மனிதனின் உள்ளே உள்ள பொழுது அவன் ஞானியாக இருந்தாலும் சரி, முட்டாளாக இருந்தாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான் என கூறியுள்ளார். இன்றும் பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்னரும் அந்த கவிதை இந்த காலத்திற்கும் பொருத்தம் உள்ளதாகவே உள்ளது. இந்த தீய குணங்கள் எல்லாவற்றிற்கும் ஆணிவேராக இருப்பதுதான் பேராசை. இன்று உலகில் விளையும் தானியங்களில் அதிக அளவு கடலில் வீசப்படுகின்றன. ஏராளம் தோன்கள் எடையுள்ள உணவு கடலினுள் வீசப்படுகின்றன. ஒருபுறம் மக்கள் பட்டினியால் இறந்து கொண்டு இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் உணவை விரயமாக்குவது ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான். சந்தையிலே அந்த உணவுப் பொருளின் விலை குறையாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு செய்யப்படுகின்றது. நாங்கள் உலகம், சமுதாயம் என குறை கூறினாலும் இந்த சமுதாயம் தனி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான். உலகம் மாற வேண்டும் என விரும்பினால் ஒவ்வொரு தனி மனிதனும் மாற வேண்டியது அவசியமாக உள்ளது. அதற்காக வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு துறவியாக போவது என்று அர்த்தம் அல்ல. இது நாம் நம்மிடம் உள்ளவற்றை வைத்துக்கொண்டு ஆனந்தமாக வாழ்க்கையை வாழ்வது பற்றியது. நாளை நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம், நாளை நாங்கள் ஆனந்தமாக இருப்போம் என எண்ணி ஒவ்வொரு நாளையும் வீணாக்குவது நல்லதல்ல. ஏனெனில் நிச்சயமாக கடைசி நாள் என்ற ஒன்று வரத்தான் போகிறது. நாம் இவ்வளவு காலத்தையும் வீணாக்கி விட்டோமே என்ற கவலையோ துக்கமோ அந்த நாளில் நமக்கு ஏற்படக்கூடாது. மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் இன்னமும் காலம் கடந்து விடவில்லை. உள்ளே ஏதோ ஒன்று கிடைக்கும் என எண்ணி வெங்காயத்தின் தோள்களை ஒவ்வொன்றாக உரித்து உரித்து குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு நாங்கள் குப்பை தொட்டியில் எறிந்தவைதான் உண்மையிலேயே உபயோகமான பொருள் என்பதை இறுதியில் அறிந்து கொள்வது போல நமது வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளையும் நம்மால் இயன்ற அளவு மகிழ்ச்சியாக நாம் வாழ்ந்து வந்தால் அந்த இறுதி நாள் ஒரு ஏமாற்றம் தருகின்ற நாளாக இருக்காது. ஒரு மனிதன் தனது வாழ்வை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ முடிந்தால் அதுதான் அவன் அடையக்கூடிய உண்மையான வெற்றியாகும். சொல்லப்பட்டது போல வெற்றி அடைவதாலே ஆனந்தம் கிடைப்பதில்லை, ஆனந்தத்தினால் தான் வெற்றி கிடைக்கின்றது.